உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் நகரில் மகா கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த போது அந்த இடம் தங்களுக்கு சொந்தமானது என Waqf வாரியம் உரிமை கொண்டாடியது என்று முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். பிரயாக்ராஜில் ராமர் மற்றும் குகன் தொடர்பான கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய முதல்வர் யோகி ஆதித்யநாத், வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பிரயாக்ராஜ் போன்ற புராண இடங்கள் அதன் முக்கியத்துவத்தை பெறுவதை சிலர் விரும்புவதில்லை. Waqf என்ற பெயரில் பிரயாக்ராஜ் நகரிலும் பிற நகரங்களிலும் உள்ள நிலங்களை அவர்கள் கைப்பற்ற முயன்றனர். நாங்கள் மகா கும்பமேளாவுக்கு ஏற்பாடு செய்த போது பிரயாக்ராஜில் கும்பமேளா நடைபெறும் இடமும் Waqf நிலம் என்று Waqf வாரியம் தன்னிச்சையாக அறிக்கை வெளியிட்டு உரிமை கோரியது என கூறி அது Waqf வாரியமா அல்லது நில மாஃபிய வாரியமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் Waqf வாரியத்தின் தன்னிச்சையான போக்கை கட்டுப்படுத்தும் விதமாக இப்போது Waqf திருத்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும், Waqf திருத்த மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றியதற்காக பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று யோகி ஆதித்யநாத் தெரிவித்தார்.